வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் தீ நட்பு அந்த அதிகாரத்தில் எட்டாவது குறள், ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை சொல்லாடார் சோரவிடல். ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை சொல்லாடார் சோரவிடல். இந்த இதில் பாருங்கள், சொல்லாடார் சோரவிடல் அந்த ரெண்டு வார்த்தை வந்து ரொம்ப முக்கியம். சொல்லாடர் அப்படின்றது வந்து சொல்லாமல் இருக்கிறது, அதை தான் சொல்லாடார் அப்படின்னா சொல்லாமல் இருக்கிறது. சோரவிடல் அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கே தெரியாமல் ஒவ்வொரு நாளை விட அடுத்த நாள் கொஞ்சம், அடுத்த நாள் கொஞ்சம், அடுத்த நாள் கொஞ்சம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டே வந்து கடைசியில் முழுசாக விடுறது, அதுதான் வந்து சோர விடல். ஒரே நாளில் எடுத்தேன் கவித்தேன் அப்படின்னு விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வர்றது, இது சோர விடல். சொல்லாடார்ன்றது சொல்லாமல் இருக்குது. இப்படி எதை சொல்லாமல் இருக்கணும், எதை கொஞ்சம் கொஞ்சமாக முழுமையாக விடணும் அப்படின்னா, ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை. கேண்மைனா தெரியும், நட்பு. ஒல்லும் கருமம் உடற்றுபவர் அப்படின்னா அதுக்கு ரெண்டு வகையாக பொருள் எடுக்கலாம். ஒல்லும் கருமம் அப்படின்னா, கருமம்னா நமக்கு தெரியும் வினை, ஒரு செயல். ஒல்லும் கருமம் அப்படின்னா செய்யக்கூடிய ஒரு செயல். செயலை வந்து ரொம்ப சுலபமாக செஞ்சிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு செயலை உடற்றுபவர் கேண்மை, அந்த செயலை செய்ய முடியாதபடி செய்கின்றவர் செய்கின்றவருடைய நட்பு. இப்போ பாருங்கள், ஒரு சின்ன விஷயம், ஒரு காலேஜில் படிக்கிறோம் நம்ம, ஒரு வந்து அசைன்மெண்ட் எழுதி வைக்கணும். அதை ஒரு ரெண்டு நாள் உட்காந்து எழுதினா நம்மளால் முடிச்சிட முடியும், சரிங்களா? ஆனால் நம்ம கூட இருக்கிற நண்பர் வந்து என்ன பண்ணுவான், ஏ அசைன்மெண்ட் தானேடா, உட்காந்தா ரெண்டு மணி நேரத்தில் எழுதிடலாம், வாடா வாடா அப்படின்னு நம்மளை கூட்டிகிட்டே போயிடுறான். போயிட்டு பார்த்தா கடைசி நாள் வந்துடுது. ரெண்டு நாள் தேவைப்படுறது அந்த அசைன்மெண்ட்டுக்கு, ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சிடலான்னு நம்மளை வந்து தேவையில்லாமல் நம்மளை வந்து திசை திருப்பி அந்த காரியத்தை வந்து முடிக்க முடியாமல் பண்ணிடுறான் இல்லைங்களா? அந்த மாதிரி பண்ணுறவங்களோட நட்பை. ஆனால் அவன் முடிச்சிருப்பான். ஓகே, இதுதான் வந்து தீ நட்பு. இது ஒரு வகை. இன்னொன்று வகை வந்து அவன்கிட்ட வந்து நமக்கு நமக்கு வந்து ஒரு உதவி தேவைப்படுறது, அந்த உதவி அவனால் செய்யக்கூடிய உதவி, ம் சரிங்களா? ஆனால் அவன் வந்து செய்ய மாட்டான். ஏதாவது காரணம் சொல்லி, இல்லைப்பா நேத்தி இப்போ பணமே கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், என்னப்பா இப்போ வந்து கேட்குற, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து கேட்டுருக்கூடாது, இப்போ தான் இன்னொருத்தன் வந்து கேட்டேன்னு சொல்லிட்டு கொடுத்தேன் அப்படிம்பான். நீங்கள் ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு நாளைக்கு முன்னாடி போய் கேட்டிருந்தா கூட கொடுக்க மாட்டான். அதுவும் ஒரு தீ நட்பு தான். ஆக இந்த மாதிரி நட்பு, அதாவது அவனால் முடிஞ்சதையும் நமக்கு தேவையான சமயத்தில் செய்யாமல் இருக்கிறது, நாமளாக செய்ய செஞ்சு முடிக்கின்ற சில காரியங்களையும் செய்ய விடாமல் பண்ணுறது, இந்த ரெண்டு வகையிலும் இதுக்கு பொருள் கொள்ளலாம். அதுதான் ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை. இப்படி உழற்றுபவர் அப் அப்படி செய்கிறவங்கள் அவர்களுடைய நட்பை சொல்லாடார். அவன்கிட்ட உன் நட்பை நான் விட போகிறேன்னு சொல்லாத, சோற விடல், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவனை விட்டு விலகி அந்த நட்பை முழுதுமாக விட்டுடு. ஏன் இங்கே வந்து இந்த சொல்லாடர் சோற விடல் அப்படி சொல்கிறாரு? அவன் முது மூஞ்சிக்கு நேராக பேச நீ எனக்கு இப்படி பண்ண அதனால தான் உன் நட்பை விடுறேன்னு சொல்லலாமே அப்படின்னா தப்பு. ஏன்னா அப்படி அவன்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா உடனே அந்த சூழ்நிலைக்கு இவன் ஒரு கற்பனை கட்டி, என்னப்பா நானும் நீயும் இவ்வளோ நண்பர்கள், இது கூட உனக்கு நான் பண்ணியிருக்க மாட்டேனா, நான் இப்படி தான் நினச்சி பண்ணினா அது இப்படி ஆயிடுச்சுப்பா, இதெல்லாம் போய் பெருசாக எடுத்துக்கலாமா நண்பர்கள் அப்படின்னு ஏதாவது பேசி மயக்கி அந்த நட்பை வந்து தொடருவான். எதுக்கு? நம்மால் அவனுக்கு ஆக வேண்டிய காரியங்கள் இருக்கிறதுனால. இன்னொன்று, அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விலகணும். அதுக்கும் அதே தான். அவனை ஒரே நாள் இப்படி மூஞ்சி திருப்பிட்டு போனோம்னா அதுக்கு ஏதாவது காரணம் கண்டுபிடிச்சி நம்மளோட திருப்பி வந்து ஒட்டிப்பான். அதனால் இந்த மாதிரி நண்பர்களை கண்டால் சொல்லாடார் சோர விடல், அந்த முறை தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறார். உங்களிடமும் அப்படிப்பட்ட நண்பர்கள் இருந்தால் எச்சரிக்கையாக இந்த முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நாளை.